ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர்தம் அரும் செயல்களையும் அவரது வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். அவரின் ஊழியராம் ஆபிரகாமின் வழிமரபே, அவர் தேர்ந்து கொண்ட யாக்கோபின் பிள்ளைகளே, அவரே நம் கடவுளாகிய ஆண்டவர். அவரின் நீதி தீர்ப்புகள் உலகம் அனைத்திற்கும் உரியன. அவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆயிரம் தலைமுறைக்கென தாம் அளித்த வாக்குறுதியை நினைவு கூர்கின்றார். ஆபிரகாமுடன் தாம் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் ஈசாக்குக்கு தாம் ஆணையிட்டு கூறியதையும் அவர் நினைவில் கொண்டுள்ளார். தாம் ஆணையிட்டு கூறியதையும் அவர் நினைவில் கொண்டுள்ளார்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவரும் அவர்தம் மக்களும் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிற ஒரு பாடல் தான் இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கிற திருப்பாடல் நூற்றி ஐந்து. ஒரு சிலர் இந்த திருப்பாடலை இறை புகழ்பாக்கள் பகுதியிலும், ஒரு சிலர் இந்த திருப்பாடல் நூத்தி ஐந்தை வரலாற்று பாக்கள் பகுதியிலும் கொண்டு வந்து சேர்க்கிறார்கள், அதிலே இடம்பெற வைக்கிறார்கள். ஆக ஒரு சிலருக்கு இது இறை புகழ்பா வகையை சார்ந்தது, ஒரு சிலருக்கு வரலாற்று வகையை சார்ந்தது. அதே போல திருப்பாடல் நூத்தி நான்கு நூத்தி ஐந்து இந்த இரண்டையும் ஒன்றாக வைத்து பார்க்கிற போது இரண்டுக்கும் இருக்கிற நெருக்கம் புரியும். திருப்பாடல் நூற்றி நான்கு சொல்லுகிறது, இறைவனுடைய கரங்களிலே இந்த இயற்கை இருக்கிறது, இறைவன் எப்படியெல்லாம் இந்த இயற்கையை பாதுகாக்கிறார், எப்படியெல்லாம் அவருடைய கைகளிலே அது இருக்கிறது என்று சொல்லி ஒரு படைப்பை பற்றியதாக திருப்பாடல் நூற்றி நான்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் தியானித்துக் கொண்டிருக்கிற திருப்பாடல் நூற்றி ஐந்து அதே இறைவனுடைய கரத்திலே இஸ்ரேல் மக்கள் இருக்கிறார்கள், அதே இறைவனுடைய கரத்திலே இஸ்ரேல் மக்களுடைய வாழ்வு இருக்கிறது என்று சொல்லி அந்த இஸ்ரேல் மக்களுக்கு இறைவன் கொடுத்த அந்த பாதுகாப்பு, மீட்பு, பராமரிப்பு இதையெல்லாம் வெளிப்படுத்துவதாக திருப்பாடல் நூற்றி ஐந்து இருக்கிறது. இஸ்ரேல் சமூகமே இந்த திருப்பாடலிலே இறைவனை போற்றி பாடுகிறது. ஏனென்று சொன்னால், இறைவன் தங்களுக்கு செய்த வழி பயணத்திலே, தங்களுடைய பயண வாழ்விலே, தங்களுடைய அடிமைத்தனத்திலே இறைவன் செய்த நன்மைகளை எல்லாம் எண்ணி பார்த்து, அவருடைய அளவிட முடியாத வியத்தகு செயல்களை எல்லாம் வியந்து பார்த்து ஒரு புகழ்கீதம் ஏறெடுக்கக்கூடியதாக, ஒட்டுமொத்த இஸ்ரேல் சமூகமே இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடியதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. அதாவது இந்த திருப்பாடலை படிக்கிற போது இஸ்ரேல் மக்களுடைய அந்த பயணம், இஸ்ரேல் மக்களுடைய அந்த திருவாழ்வு அங்கு பிரதிபலிக்கப்படுகிறது. ஆபிரகாம் தொடங்கி கானான் தேசத்தை அடைகிற வரை அவர்களுடைய வாழ்வு எப்படிப்பட்டதா இருந்தது, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலெல்லாம் கடவுள் உடன் வந்தார், எப்படியெல்லாம் அந்த மக்களை தன் மீது மார்பிலே சாய்ந்து வைத்தார், தன்னுடைய அன்பை எப்படியெல்லாம் காட்டினார் என்பதை இன்றைய திருப்பாடல் வெளிப்படுத்துகிறது. அதே போல இந்த திருப்பாடலுடைய முதல் பகுதி, அதாவது திருப்பாடல் நூத்தி ஐந்து ஒன்று முதல் பதினைந்தை படிக்கிற போது ஒன்று குறிப்பேடு பதினாறாம் அதிகாரம் எட்டு முதல் இருபத்தி ரெண்டு முடிய உள்ள இறை வார்த்தைகள் அங்கே எடுத்தாளப்படுகிறது, அங்கே பயன்படுத்தப்படுகிறது.
இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் யார் என்பது தெளிவாக சொல்ல முடியவில்லை. ஏனென்று சொன்னால், ஒரு சிலருடைய கருத்துப்படி உடன்படிக்கை பேழையை எருசலேமுக்கு மீட்டு கொண்டு வந்த போது இந்த பாடலை பாடியிருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் தாவீது அரசர் பாடியிருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பின்னால் இது பாடப்பட்டிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஆக இப்படி பல்வேறு கருத்துகள் நிலவுவதால் இதனுடைய ஆசிரியர் யார் என்பது திண்ணமாக நம்மால் சொல்ல முடியவில்லை. இந்த திருப்பாடலுடைய ஐந்தாம் வசனத்துல இப்படியா இறை வார்த்தை வருகிறது, அவரது வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகள். இந்த நீதி தீர்ப்புகள் என்று சொல்லப்படுகிற போது இது ஆண்டவருடைய சட்டங்களை குறிக்கிறது என்பதை நாம் எடுத்துக்கொள்ள கூடாது. இது ஆண்டவருடைய சட்டங்களை குறிக்கவில்லை. மாறாக இந்த நீதி தீர்ப்புகள் என்பது கடவுள் பார்வோன் மீதும் அந்த நாட்டின் மீதும் அளித்த தண்டனையை, அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்து இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலில உடன்படிக்கை என்கிற வார்த்தை எதை நமக்கு குறிக்கிறது என்று சொன்னால், அந்த இஸ்ரேல் மக்களோடு கடவுள் உடன்படிக்கை செய்து கொண்டார், நமக்கு தெரியும். ஆக உடன்படிக்கை என்று சொல்லுகிற பொழுது அந்த உடன்படிக்கையிலே எதெல்லாம் நம் கண்முன் வருகிறது என்று சொன்னால், கடவுளுடைய அந்த அன்பு, கடவுளுடைய பராமரிப்பு, கடவுளுடைய உறுதிப்பாடு, கடவுளுடைய மாறா தன்மை, கடவுளுடைய பிரமாணிக்கம், கடவுளுடைய உடனிருப்பு, கடவுளுடைய மன்னிப்பு, இதெல்லாம் தான் அந்த உடனிருப்பிலே வருகிறது. ஆனால் இந்த உடன்படிக்கை என்று சொல்லுகிற போது அதிலே இருவருக்கும் அதிலே பொறுப்பு இருக்கிறது. ஒரு உடன்படிக்கை என்று சொன்னால் செய்பவருக்கும் செய்யப்பட்டவருக்கும் இருவருக்கும் அதிலே பொறுப்புகள் உண்டு, கடமைகள் உண்டு. அப்ப இந்த கடவுள் அந்த இஸ்ரேல் மக்கள் எவ்வளவுதான் தங்கள் பொறுப்பை மறந்து கடமையை மறந்து அவங்க தவறி போனாலும் கூட கடவுள் அந்த உடன்படிக்கையிலே மாறாதவராக இருந்தார். இன்னைக்கு நாம யோசிச்சு பார்ப்போம், நம்மோடும் கடவுள் திருமுழுக்கு அருட்சாதனத்தின் வழியாய் நம்மை சுவிகார மகனாக மகளாய் தேர்ந்தெடுத்து கொண்டதால் நம்மோடு உடன்படிக்கை செய்த தெய்வமாய் இருக்கிறார். புதிய உடன்படிக்கை மக்கள் நாம் தான். என்ன உடன்படிக்கை? நீ என் பிள்ளை, நீ என் மகன், நீ என் மகள், நான் உங்கள் தந்தை. இன்னைக்கு நாம் அந்த உடன்படிக்கைக்கு உண்மையா இருக்கிறோமா? நாம் உண்மையிலேயே கடவுளுடைய மகனாகத்தான் இருக்கிறோமா? கடவுளுடைய மகளாகத்தான் இருக்கிறோமா? கடவுளுடைய உடன்படிக்கையை உணர்ந்திருக்கிறோமா? அதிலே நாம் செய்து கொண்ட அந்த உறுதிப்பாட்டிற்கு, வாக்குறுதிக்கு நாம் உண்மையா இருக்கிறோமா? அல்லது கடவுளுடைய நன்மைத்தனத்திற்கு நாம் புறமுதுகு காட்டுகிறோமா என்கிற சிந்தனைகளை எல்லாம் இன்றைக்கு தாங்கி வருகிறது திருப்பாடல் நூற்றி ஐந்து. எனவே இந்த தவக்காலம் என்பது கடவுளோடு முறிந்து போன உறவை, அந்த செய்து கொண்ட உடன்படிக்கையை மீண்டும் புதுப்பிக்கின்ற நாட்கள். எனவே கடவுளுடைய அன்பை உணர்ந்து கொள்வோம், கடவுளுடைய அந்த மாறா தன்மையை உணர்ந்து கொள்வோம். கடவுள் நம்மோடு செய்து கொண்ட அந்த நன்மையான காரியங்களுக்கெல்லாம் நாம் இந்த நாட்களிலே நன்றியுள்ள மக்களாய் மாறும்படியாய் நாம் இறைவனோடு உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டு நாம் எல்லாம் உடன்படிக்கையின் மக்களாய், மீட்பின் மக்களாய் மாற அருள் வேண்டுவோம். ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே இறைவா, பழைய ஏற்பாட்டிலே அந்த பழைய இஸ்ரேல் மக்களோடு உடன்படிக்கை செய்து உம்முடைய மாறாத அன்பையும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் உடனிருப்பையும் நம்பிக்கை தன்மையையும் வெளிப்படுத்தினீரே. நன்றி சொல்லுகிற அதே வேளையில புதிய உடன்படிக்கை மக்களாக நீர் எங்களோடும் உடன்படிக்கையை செய்திருக்கிறீர், எங்கள் மீதும் நீர் மாறாமல் இருக்கிறீர் என்பதை மறந்து போய் உம்மை விட்டு பிரிந்து போயிருக்கிறோம். அந்த நேரங்களுக்காய் மனம் வருந்துகிறோம். வருகிற நாட்களால் நாங்கள் எல்லாம் உடன்படிக்கையின் மக்களாய், உம்மோடு செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு உண்மையுள்ள மக்களாய், உம்முடைய உண்மையான பிள்ளைகளாய் மாறும்படிக்கு எங்களை மாற்றுவீராக. எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்துவிலே ஆமென் மன்றாடுகிறோம். ஆமென்.